Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, தமிழ் மாதங்களில் மிக அற்புதமான மாதமான ஐப்பசி மாத பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐப்பசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன, இந்த கோச்சார கிரகங்கள் இந்த மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களில் உங்களுக்கு மாற்றத்தையும் என்னென்ன விஷயங்களில் சில கவனங்களையும் உங்களுக்கு நிலைநிறுத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்ன கமெண்ட்ஸ், நல்ல விதமான கமெண்ட்ஸ் கொடுத்தாலும் நான் சந்தோஷமாக எடுத்துக்கிறேன். தேவையில்லாமல் உங்கள் மனசுக்குள்ளே கவலை இருக்குது, உங்கள் மனசுக்குள்ளே நிறைய பிரச்சனை இருக்குங்கிறக்காண்டி எனக்கு தேவையில்லாத கமெண்ட்ஸ் கொடுத்தாலும் நான் அன்போடு வரவேற்கிறேன். ஏன்னா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இது வந்து நம்ம திரும்ப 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 சொல்கிறது என்னென்னா, இது கோச்சார கிரகங்கள் ரீதியாக எடுக்கின்ற பலா பலன்கள், இது உங்களுடைய சுய ஜாதகம் கிடையாது. ஓகேவா? அப்போ கோச்சார கிரகங்கள் ரீதியாக நம்ம எடுக்கிற இருபது சதவீதம் உங்களுடைய லைஃப்பில் டச் ஆகுதா, உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுக்குதா அப்படிங்கிறது தான் விஷயம். நீங்கள் நூறு சதவீதம் அப்படியே அக்யூரேட்டாக இருக்கும், தொண்ணூத்தொம்பது சதவீதம் தொண்ணூத்தெட்டு சதவீதம் அப்படியே வேணும்னா இந்த கோச்சார கிரகங்களுடைய பலன்களை நீங்கள் பார்க்குறதையே ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களுடைய சுய ஜாதகத்தை தான் நீங்கள் தெளிவாக பார்க்கணும். ஓகேவா? அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் நம்ம சொன்ன மாதிரி இருபதுலேருந்து முப்பது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்த போகின்ற மாற்றம், இந்த ஐப்பசி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மிகப்பெரிய முன்னேற்றம் என்ற செயல்பாடுகளை நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு மாத பலன்களுமே மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவானை மட்டுமே அடிப்படையாக கொண்டு தான் ஃபஸ்ட்டு எடுப்போம். அதுக்கடுத்தா மற்ற கிரகங்களுடைய அமைப்பு. இப்போ தமிழ் மாதம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்பொழுது ஐப்பசி மாதத்தில் சூரிய பகவான் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசி ஒன்றாம் தேதி அவர் துலாம் ராசிக்குள்ளே நுழைவார். துலாம் ராசிக்குள்ளே நுழைஞ்சிட்டா அது நம்ம என்ன பண்ணலாம், ஐப்பசி மாதம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, சரி. இப்போ இந்த மாத பலன்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, உங்களுடைய வாழ் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற முன்னேற்றங்கள் என்ன, என்ன விஷயங்களை கவனமாக இருக்கணுங்கிறத பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஐப்பசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? அதாவது பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாத பலன்களில் நம்ம யார் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம்னா நம்மளுடைய ஒளி கிரகமான சூரிய பகவானை எடுத்துக்கிறோம். அப்போ இந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் நம்மளுடைய ஐப்பசி மாதம் துவக்கத்தில் இறுதி வரை அங்கே தான் இருப்பார். அப்போ இந்த மாதம் துவக்கத்தில் யார் கூட இருக்கான்னா உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய் இருக்கார். அதே போல் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்த அதிபதி மற்றும் ராசிக்கு ஏழாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் இருக்கார்.
அதே போல் பதினொன்றாம் இடத்ததிபதி, அதே போல் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்ததிபதியான புதனும் இருக்கார். கிட்டத்தட்ட லாபம், சந்தோஷம், பொருளாதாரம், முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய கிரகங்களும் பன்னெண்டாம் இடத்துல இருக்குது. கஷ்டம், போராட்டம் என்று சொல்லக்கூடிய கிரகங்களும் நம்முடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்குது. அப்போ இது எப்படி எடுத்துக்கலாம்? இந்த ஐப்பசி மாதத்தை நம்ம எப்படி பலனாக எடுத்துக்கலாம்? ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுடைய முழு இயக்கம், முழு செயல்பாடு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஒரு ப்ராப்பராக ஐப்பசி மாதம் பிறந்தோன்னே என்ன பண்ணுங்கன்னா, ஒரு நோட்டு பேப்பர் எடுத்துக்கோங்க. நம்ம என்னென்ன விஷயம் செய்ய போகிறோம் இந்த மாதத்தில், நம்ம யார் யாருக்கு பணம் கொடுக்கணும், யார் யாருக்கு பணம் வாங்கணும், அதே போல் என்னென்ன விஷயங்கள் புதுசாக தொடங்கலாம், என்னென்ன விஷயங்களை கவனமாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ப்ராப்பராக பிளான் போட்டுக்கோங்க. நீங்கள் கரெக்டாக ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வேலை ப பதினஞ்சு விஷயம் பண்ண போகிறீங்க இந்த மாதத்தில், இருபது விஷயங்கள் செய்ய போகிறீங்கன்னா அது உங்களுக்கு என்னங்கிறது ஆட்டோமேட்டிக்காக தெரிய வந்துடும். அதை நீங்கள் ப்ராப்பராக பக்காவாக எழுதி வச்சு நீங்கள் ஒவ்வொன்றையும் கரெக்டான நேரத்தில் டிக் பண்ணி கொண்டு போய்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகலாம், லாபத்தை சம்பாதிக்கலாம். அதை விட்டுட்டு நீங்கள் அசால்ட்டாக இந்த வேலை செய்யணும், இந்த வேலை செய்யணுமா அப்படின்னு ரெண்டு விஷயத்தை கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை உங்களுடைய கூடவே இருந்து உங்கள்கிட்ட கற்றுக்கிட்ட ஆப்போசிட் பார்ட்டி என்ன பண்ணுவான், ஈஸியாக காய் நகர்த்திடுவான். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவார், என்னம்மா கண்ணு சௌக்கியமா அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்துடும். அப்புறம் நீங்கள் ஆமாம்மா கண்ணு சௌக்கியம்னு அப்படின்னு அசால்ட்டாக சொல்ல முடியும். ஏன்னா கிரகங்கள் உங்களுக்கு நல்வழியும் கொடுக்குது, கிரகங்கள் சில விஷயங்களை தடையும் கொடுக்குது. அப்போ தடைகளை தகர்த்தெறியணும், அதுக்கு வழிபாடு சொல்லிடுவோம். ஆனால் இருந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும்ல, இதை பண்ணணும் அப்படிங்கிற பக்காவாக பிளான் போடணும்ல. ஏன்னா ஒரு ஒரு விஷயம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நீங்கள் பதறாமல் செய்கிற விஷயங்கள் எல்லாமே வெற்றி அடையும். எந்த எந்த விஷயம்னாலும் ஐயோ பண்ண போகிறோமே, எப்படி செய்ய போகிறோம் தெரியலையே, என்ன பண்ண போகிறோம் தெரியலையே அப்படின்னா என்ன ஆகும், அது அப்படியே தான் போகும். இந்த பிரபஞ்சம் ஒரு விஷயத்த நமக்கு என்ன சொல்லிக்கிட்டே இருக்குன்னா, நீ என்ன சொல்கிறையோ அதுவே உனக்கு பலிதமாகும்னு சொல்லும். அதான் நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குற வந்த நேயர்களும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் மூலமாக நம்மகிட்ட பேசுகிற நம்மகிட்ட பார்த்துக்கிட்டு இருக்க நேயர்கள் அனைவருக்குமே தெரியும், நான் எப்போயுமே வந்து ஒரு நெகட்டிவான விஷயத்த டைரெக்டாக இதான் அப்படின்னு சொல்லி சொல்லவே மாட்டேன். நீங்கள் கவனமாக இருங்கன்னு தான் சொல்லுவேன் போல், உங்கள் லைஃப் அப்படியாயிரும் இப்படியாயிருங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தவே மாட்டேன். ஏன்னா நான் உங்களுக்கு சொல்கிற ஒரு நல்ல விஷயங்களை இந்த பிரபஞ்சம் அப்படியே கிடைக்கட்டும்னு சொல்லி கிடைக்க வச்சுச்சுன்னா எனக்கு சந்தோஷம்.
நீங்கள் கவனமாக இருங்க. நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லும்போது நீங்கள் கவனமாக இருந்து அதுலேயும் நீங்கள் நல்ல நல்ல விதமான ஒரு முன்னேற்றத்தை சந்திச்சிட்டிங்கன்னா அதுவும் சந்தோஷம்தான். அப்போ நம்ம சொல்கிற வார்த்தைகள், நம்ம பயன்படுத்துகிற ஒவ்வொரு வார்த்தைகளுமே என்ன இருக்குது? இந்த பிரபஞ்சத்தோடைய ஆளுமை இருக்கிறது. அப்போ நீங்கள் அதை பயன்படுத்துகிற விதத்தை ரொம்ப கவனமாக பயன்படுத்தணும். சரி, அப்புறம் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் நடக்கும். உங்களால் முடியலைங்கிற வார்த்தையை இல்லாமல் நீங்கள் முடியுங்கிற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்துவீங்க. முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பீங்க, அதற்கான வெற்றியும் கிடைக்கும். சும்மா முயற்சி எடுத்தால் வெற்றி கிடையாது, இல்லவே இல்லை. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிக்கான வெற்றிக்கான மாதம். அதற்கான சூழ்நிலைகள், செயல்பாடுகள் ஏற்படும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் உங்களுக்கு வரன் பார்த்துக்கிருக்கீங்க அப்படின்னா அந்த வரன் அமைவதற்கான பாக்கியம் உண்டு. உங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. அதே போல் நம்மளுடைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது தாக்கங்கள் இருந்தாலும் அது சரியாயிடும். ஒரு புரிதலோடு ஏற்றுக்கொள்வாங்க. சரி, நம்ம வீட்டுக்காரர் தானே, இனிமேல் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவோம், இனிமேல் அவர் கரெக்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லி உங்கள் மனைவி ஏற்றுக்குருவாங்க. அதே போல் உங்களுடைய கணவராகவே இருந்தாலும் சரி, அவங்க மேலே தப்பு இல்லை, நம்ம கோவப்பட்டோம், அதே போல் அவளும் நம்ம கோவப்பட்ட பிறகு அதிகமாக கோவப்பட்டா, ஸோ இதை நம்ம விட்டு கொடுத்து போவோமே அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துவாங்க. இந்த வார்த்தை எப்போ வந்து கரெக்டான ஒரு பாயிண்டில் வந்து நிற்கும்னா, நீங்கள் ரெண்டு பேருமே வெளிநபர்களை வச்சு பேசாமல் கூட இருக்க நண்பர்கள்ட்ட போய் சொல்லி பெருசாக்காமல் இருக்கிற வரையும் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் ரெண்டு பேருக்குள்ள இந்த உறவோட பாண்டிங் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் பாதிப்பு கிடையாது. மேலும் வண்டி வாகனங்களில் செல்லும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக போகணும். அசால்ட்டாக போகவே கூடாது. அந்த நான்லாம் ரீசெண்டாக ஒரு இடத்துல பார்த்தேன். நான் ஒரு ஷூட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன், ஓகேவா? சென்னையில் ஒரு இடத்துக்கு ஒரு வீடியோ பதிவு செய்ய வந்துக்கிட்டு இருக்கேன். ஒரு சின்ன தம்பி, அவர் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் யாரோ ஒருத்தவங்களை ஒரு லேடியை கூட்டு போகிறார், ஒரு பொண்ணை கூட்டு போகிறாரு. அவர் வாகனத்தை பற்றி அப்படியே வளைச்சி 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 ஓட்டுறாரு. அவர் வளைச்சி ஓட்டுறதுல பாதி பேரோட வாழ்க்கை பயமாக இருக்குது. கார்காரை இடிச்சிட்டாருன்னா கார்கார லைஃப் போச்சு, இடித்த பிறகு அந்த பொண்ணோட லைஃப் போச்சு, அந்த பையனோட லைஃபும் போச்சு. ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நமக்குள்ளேயே ஒரு பயம் வருது. அப்போ தயவு செய்து விருச்சகராசி என்பவர்கள் இந்த மாதத்தில் வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக போங்க. நீங்கள் சரியாக ஓட்டினாலும் எதுக்கு அந்த இப்படி வளைஞ்சு கிளைஞ்சு தன்னுடைய வீர சாகசம் பண்ணுறதுக்காண்டி ஒரு குரூப் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் நம்மளை வந்து இடிச்சிட்டு கடைசி நம்மளுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால் கவனமாக வண்டி ஓட்டணும். தயவுசெய்து இந்த வீடியோ மூலமாக சொல்வது என்னென்னா, அப்படிலாம் வண்டி ஓட்டாதீங்க. உங்களை பெற்றெடுத்த உங்கள் தாய் தந்தைக்கு தான் தெரியும் உங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு எவ்வளோ ஒரு பிரச்சனையும் எவ்வளோ பெரிய கஷ்டமான சூழ்நிலையிலும் உங்களுக்கு ம ஒரு காய்ச்சல்னாலும் சரி, தலைவலினாலும் சரி, உங்களுக்கு மருந்தை கொடுத்து உங்களுக்கு ஆஸ்பத்திரி கூட்டு போய் உங்களை படிக்க வச்சு உங்களை நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வரதுக்கு அவங்க போராடின போராட்டம் அவங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் உங்கள் சாகசத்தை உங்களுடைய வீரத்தை எதில் காட்டணும்னா, உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையை ஒரு நல்ல உயர்ந்த நிலை கொண்டு போய் அவங்கள நல்லா இருக்க வச்சு இந்த உலகத்துக்கு பேரும் புகழும் வாங்கி கொடுத்தா தான் அதான் வீரம். அதுதான் பாராட்டக்கூடிய விஷயம். நடு ரோட்டில் வெட்டு போடுறதெல்லாம் பாராட்டக்கூடிய விஷயமே கிடையாது. ஃபஸ்ட்டு புரிஞ்சு நடந்துக்கோங்க. ஓகேவா? அதனால் இதெல்லாம் நீங்கள் கவனமாக செயல்படுத்த வேண்டிய விஷயம். இப்படி செயல், அதாவது விருச்சிகராசி என்பவர்களில் சகோதரர்கள் ஏதேனும் இப்படி வண்டி ஓட்டுறீங்கன்னா தயவுசெய்து அப்படி வண்டி ஓட்ட வேண்டாம். இது வந்து நான் உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு அட்வைஸாக, ஒரு உடன்பிறப்பாக சொல்கிறேன். ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே நம்மளுடைய விருச்சிகராசி என்பவர்கள் இந்த மாதத்தில் புதியதாக கடன் வாங்குவதை தவிர்க்கணும். எங்கேயாவது கடன் கொடுக்காங்கன்னு சொல்லிட்டு லோன் கொடுக்காங்க, இந்த லோன் வாங்கி அந்த லோனை அடைச்சிடலாம், இல்லைன்னா ஃப்ரிட்ஜு வாங்கிடலாம், வாஷிங் மிஷின் வாங்கிடலாம், ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டு, நம்ம மாதம்தான் கட்டிடுவோம்ல, நம்மளால் முடியும்ல அப்படின்னு சொல்லி ஏமாந்துடக்கூடாது. வாங்கின பிறகு நிறைய சிக்கலை சந்திப்பீங்க. அப்போ இந்த மாதம் அப்படின்னு எடுத்துட்டாலே நம்மளுடைய விருச்சிகராசி என்பவர்கள் முடிஞ்சளவு புதிய கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க, வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுக்கீங்கன்னா முழு கவனமும் அந்த வீட்டில் போய் உட்காந்து தான் பார்க்கணும். என்ன நடக்கு, ஏது நடக்கு, சரியான முறையில் வீடு கட்டுறாங்களா, பொருட்கள் கரெக்டான கலவைகளை பயன்படுத்துகிறாங்களா, மண்ணிலேருந்து சிமெண்ட்லேருந்து எல்லாம் கரெக்டான ஒரு அளவில் போய்க்கிருக்கா அப்படிங்கிற என்ன பண்ணணும், முழுமையாக செக் பண்ணணும். அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டோம்ல, இவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டோம்ல, பார்த்துக்குருவாங்களங்கிற அசால்ட்டு தானே இருக்கவே இருக்கக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்முடைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் நன்மைகளும் நாற்பது சதவீதம் கவனத்தையும் நிலைநிறுத்த வேண்டிய சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. அப்போ இந்த மாதத்தில் நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் உண்டு, என்ன வழிபாடு செஞ்சால் இந்த ஐப்பசி மாதத்தை உங்களால் அற்புதமான மாதமாக மாற்ற முடியும் அப்படின்னா, நீங்கள் ஒரே ஒரு விஷயந்தான், உங்கள் வீட்டு பக்கத்தில் முருகன் கோவில் இருக்குது அப்படின்னா முருகன் கோவில் போயிட்டு முருகன் கோயிலில் உள்ள பைரவரை போய் மனசார வழிபாடு செய்யணும். முருகனை வழிபாடு செய்வது நீங்கள் ரெகுலராக பண்ணுறது. முருகன் கோயிலில் உள்ள பைரவரை நீங்கள் வழிபாடு செய்வோம் செய்யும்பொழுது எதிர்வினைகள் அனைத்தும் உங்களை விட்டு வெளியேறிடும். உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இந்த ஐப்பசி மாதம் அற்புதமான மாதம் என்று நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஃபீட்பேக்கை நான் வாங்க முடியும். ஓகே.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.